தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவை முன்னூற்று எழுபது இடங்களில் வெற்றி பெற வைக்கும் வகையில் கட்சி நிர்வாகிகள் உழைக்க வேண்டும் என்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அறிவுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பாஜகவின் தேசிய மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. அதில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கட்சியின் தேசிய தலைவர் நட்டா மற்றும் கட்சியின் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். நாடு முழுவதிலும் இருந்து பதினோராயிரத்து ஐநூறு பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். அதில் பேசிய பாஜக தேசிய தலைவர் நட்டா, மக்களவைத் தேர்தலில் பாஜக முன்னூற்று எழுபது இடங்களை கடக்க வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களை கடக்க வேண்டும், கட்சி முந்தைய சாதனைகளை முறியடிக்க நிர்வாகிகள் தங்களது முழு ஆற்றலையும் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மோடி அரசாங்கம் ஹாட்ரிக் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வைக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியின் ஆட்சி குறித்து பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்கில் மோடியின் எழுச்சிக்கு பின் பாஜக ஐந்து மாநிலங்களை மட்டுமே ஆட்சி செய்தது. இப்பொழுது பனிரெண்டு மாநிலங்களில் ஆட்சியில் உள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பதினேழு மாநிலங்களில் தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்றது. இதற்கு பிரதமர் மோடியின் எழுச்சியே காரணம். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. சமீபத்தில் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மூன்று மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற்றது. இது அவ்வளவு சாதாரணமானதல்ல என்று புகழாரம் சூட்டியுள்ளார்.